Praise the Lord. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நம்முடைய Z F A திருச்சபைக்காக கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்த வசனம் ஆகாய் ரெண்டு இருபத்தி மூணு. செருபாபேலை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன். ஆம் பிரியமானவர்களே, அதே வார்த்தையை நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாதம் உனக்கு புதிய அதிகாரத்தையும் புதிய அங்கீகாரத்தையும் ஏற்படுத்தி முத்திரை மோதிரமாய் வைப்பேன். முத்திரை மோதிரம் ராஜாக்கள் அணிந்திருப்பார்கள். அது ஒரு அணிகலனாக அல்ல, அது ஒரு அஃபீஷியல் சீல். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஆஃபீஸில், அது ப்ரைவேட்டாக இருக்கலாம், கவர்மெண்ட்டாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸுடைய சீல் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த முத்திரையை போட்டு சைன் பண்ணும் பொழுது அது பாஸ் பண்ணப்படும். அதே போல் அன்றைக்கி ஜிஓ ஆர்டர்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணுவதற்கு ராஜாக்கள் ஒரு முத்திரையை மோதிரமாக அவர்கள் வைத்து செயல்படுத்துவார்கள். ஆண்டவர் சொல்றாரு, செருபாபேல் என்னும் என் ஊழியக்காரனே, உன்னை நான் என்ன பண்ண போறேன், அப்படி ஒரு புதிய அதிகாரத்துக்குள்ள அங்கீகாரத்துக்குள்ள கொண்டு வர போறேங்கிறார். யார் இந்த செருபாபேல்? முதலாம் அதிகாரத்தில் சில வசனங்களை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்னுல அவன் யூதாவிலே ஒரு தலைவனாய் அறியப்பட்டவன். அவனைப் போல யோசுவா என்றும் மற்ற பல தலைவர்கள் இருந்தார்கள். Among them he was the one. ஆண்டவர் அவனை சூஸ் பண்ணாரு, அவனை ஊழியக்காரனை ப்ரமோட் பண்ணாரு, அவனை அதிகாரத்துக்கு உட்படுத்தினார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த மாதம் ஆண்டவர் உங்களை தெரிந்து கொள்வார், உங்களை முன்னிறுத்துவார், அதிகாரப்படுத்துவார். நீங்கள் முத்திரை மோதிரமாய் இருப்பீர்கள். உற்சாகமாக செயல்படுங்க. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். God bless you.